om shanti. இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய முன்னேற்றத்திற்காக தினந்தோறும் தூங்குவதற்கு முன் தனது கணக்கு வழக்கை பாருங்கள். நாம் முழு நாளில் யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லைதானே என சோதியுங்கள். கேள்வி: மகான் சௌபாகியசாலி குழந்தைகளுக்குள் என்ன தைரியம் இருக்கும்? பதில்: மகான் சௌபாகியசாலியாக இருப்பவர்கள் கணவன் மனைவி ஒன்றாக இருந்தாலும் சகோதர மனப்பான்மையில் இருப்பார்கள். ஆண் பெண் என்ற உணர்வு இருக்காது. உறுதியான நிச்சய புத்தி இருக்கும். நான் மாணவன், இவரும் மாணவன், சகோதரன் சகோதரி ஆகிவிட்டோம் என்பதை மகான் சௌபாகியசாலி குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த தைரியம் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளும் போதுதான் இருக்கும். பாடல்: முகத்தை பார்த்துக்கொள் மனிதா. om shanti. தூங்குவதற்கு முன் யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லைதானே? எவ்வளவு நேரம் பாபாவை நினைத்தேன் என தங்களது அன்றைய கணக்கை பார்த்து கொள்ளுங்கள் என தினந்தோறும் பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இது முக்கியமான விஷயமாகும். பாட்டில் கூட நாம் எவ்வளவு கீழான நிலையில் இருந்து உயர்ந்த நிலைக்கு மாறியிருக்கின்றோம் என உள்நோக்கு முகமாக இருந்து பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. முழு நாளில் எவ்வளவு நேரம் தங்களுடைய இனிமையான தந்தையை நினைவு செய்தேன்? எந்த ஒரு தேகதாரியையும் நினைக்கவில்லையே. அனைத்து ஆத்மாக்களுக்கும் தன்னுடைய தந்தையை நினையுங்கள் என்று கூறப்படுகிறது. இப்போது திரும்ப போக வேண்டும். எங்கே போக வேண்டும்? சாந்தி தாமத்திற்கு சென்று புது உலகத்தில் வர வேண்டும். இது பழைய உலகம் அல்லவா? தந்தை வரும்போதுதான் ஸ்வர்க்கத்தின் வாயில் திறக்கும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் நாம் சங்கமயுகத்தில் அமர்ந்திருக்கின்றோம் என அறிகிறீர்கள். சங்கமயுகத்தில் வந்து படகில் அமர்ந்து பிறகு இறங்கி விடுகிறார்கள். இதுவும் அதிசயமாக இருக்கிறது.
இப்போது நீங்கள் சங்கம் யுகத்தில் புருஷோத்தமர்களாக மாறுவதற்காக, அதாவது விஷக்கடலை கடந்து செல்வதற்காக படகில் அமர்ந்திருக்கிறீர்கள். பிறகு பழைய கலியுக உலகத்திலிருந்து மனதை விலக்கிவிட வேண்டும். இந்த ஷரீரத்தின் மூலமாக நடிக்க வேண்டும். இப்போது நாம் மிகவும் மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு திரும்ப வேண்டும். மனிதர்கள் முக்திக்காக எவ்வளவு தலையை உடைத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் முக்தி, ஜீவன் முக்தி என்பதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. சாஸ்திரங்களின் வார்த்தைகளை கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் அது என்ன, யார் கொடுக்கின்றார், எப்போது கொடுக்கின்றார் என்பது தெரியவில்லை. முக்தி, ஜீவன் முக்தியின் சொத்தை அளிப்பதற்காக பாபா வந்திருக்கின்றார் என குழந்தைகள் அறிவீர்கள். அதுவும் ஒரு முறை அல்ல, பல முறை. நீங்கள் முக்தியிலிருந்து ஜீவன் முக்தி, பிறகு ஜீவன் பந்தனத்தில் எண்ணிலடங்கா முறை வந்துள்ளீர்கள். நாம் ஆத்மா. பாபா குழந்தைகளாகிய நமக்கு நிறைய படிப்பினைகளை கொடுக்கின்றார் என இப்போது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நீங்கள் பக்தி மார்க்கத்தில் துக்கத்தில் நினைத்தீர்கள், ஆனால் அறிந்து கொள்ளவில்லை. இப்போது என்னை எப்படி நினைக்க வேண்டும், நினைத்தால் உங்களுடைய விக்கர்மங்கள் அழியும் என நான் உங்களுக்கு என்னுடைய அறிமுகத்தை கொடுத்துள்ளேன். இதுவரை எவ்வளவு பாவ கர்மங்கள் நடந்திருக்கிறது என்பது தனது கணக்கு வழக்கை சோதித்தால் தெரியும். யார் சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தெரிகிறது. குழந்தைகளுக்கு சேவையில் ஆர்வம் இருக்கிறது. தங்களுக்குள் கலந்து ஆலோசித்து மனிதர்களின் வாழ்க்கையை வைரம் போல் மாற்றுவதற்காக கிளம்புகிறார்கள். இது எவ்வளவு புண்ணிய செயல்! இதில் செலவாகும் என்ற விஷயமே கிடையாது. வைரம் போன்ற மாறுவதற்காக தந்தையை நினைக்க வேண்டும். புஷ்பராகம், பச்சைக்கல் போன்ற பெயர்கள் தேவதைகளாகிய உங்களுடையதே. எவ்வளவு நினைக்கிறீர்களோ அவ்வளவு வைரம் போல் மாறிவிடுவீர்கள். சிலர் மாணிக்கம் போன்று, சிலர் புஷ்பராகம் போன்று மாறுவார்கள். ஒன்பது ரத்தினங்கள் இருக்கிறதல்லவா? யாருக்காவது கிரகச்சாரம் பிடித்துவிட்டால் ஒன்பது ரத்தினங்களின் மோதிரத்தை அணிகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் நிறைய மந்திரங்களை ஜபம் செய்ய கற்றுக் கொடுக்கின்றார்கள். இங்கேயோ அனைத்து தர்மத்தினருக்கும் மன்மனாபவ என்ற ஒரே ஒரு மந்திரம்தான். ஏனென்றால் இறைவன் ஒருவரே. மனிதனிலிருந்து தேவதையாகுவதற்கு அல்லது முக்தி, ஜீவன் முக்தி பெறுவதற்கான முயற்சியும் ஒன்றுதான்.
தந்தையை மட்டும் நினைக்க வேண்டும். கஷ்டப்படுவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. எனக்கு ஏன் நினைவு இருப்பதில்லை என சோதிக்க வேண்டும். முழு நாளில் இவ்வளவு நேரம் மட்டுமே நினைவு செய்தேன். இந்த நினைவில் இருந்தால் நாம் சதா ஆரோக்கியமாகவும் நோயற்றவராகவும் மாறுவோம் என்றால் ஏன் நமது சார்ட்டை வைத்து சுய முன்னேற்றம் அடையக்கூடாது? பலர் இரண்டு நாட்கள் நான்கு நாட்கள் சார்ட் எழுதிவிட்டு பிறகு மறந்து போகின்றார்கள். வேறு யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைப்பது எளிதாகும். புதிய உலகத்திற்கு சத்யுகம் என்றும் பழைய உலகத்திற்கு கலியுகம் என்றும் பெயர். கலியுகம் மாறி சத்யுகம் வரும். மாறும்போதுதான் நான் புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதாவது சங்கம யுகத்தில் அதே நிராகார தந்தை பிரம்மாவின் உடலில் பிரவேசமாகி நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதில் பல குழந்தைகளுக்கு உறுதியான நிச்சயம் இல்லை. அட, பிராமணன் அல்லவா? பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் என அழைக்கப்படுகிறார்கள். அதனுடைய பொருள் என்ன? அங்கே என்ன சொத்து கிடைக்கும்? ஏதாவது பிராப்தி கிடைக்கும் போதுதான் தத்தெடுக்கப்படுகிறார்கள். நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகள். பிரம்மா குமார் குமாரிகளாக ஏன் மாறியிருக்கிறீர்கள்? உண்மையில் மாறியிருக்கிறீர்களா அல்லது யாருக்காவது சந்தேகம் இருக்கிறதா? மகான் சௌபா மகான் சௌபாகியசாலி குழந்தைகள் கணவன் மனைவி ஒன்றாக இருந்தாலும் சகோதரன் சகோதரி என நினைப்பார்கள். கணவன் மனைவி என்ற உணர்வு இருக்காது. உறுதியான நிச்சய புத்தி இல்லை என்றால் கணவன் மனைவி என்ற பார்வை மாறுவதற்கே நிறைய நேரம் தேவைப்படுகிறது. மகான் சௌபாகியசாலி குழந்தைகள் நானும் மாணவன், இவரும் மாணவர், சகோதரன் சகோதரிகள் ஆகிவிட்டோம் என உடனே புரிந்து கொள்கின்றார்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த தைரியத்தை செயல்படுத்த முடியும். ஆத்மாக்கள் அனைவரும் சகோதரர்கள். பிறகு பிரம்மா குமார் குமாரிகளாக மாறுவதால் சகோதரன் சகோதரி ஆகிவிடுகின்றார்கள். சிலர் பந்தனத்திலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கின்றார்கள். இருப்பினும் எதிலாவது புத்தி செல்கிறது. கர்மாத்தீத் நிலையை அடைய நேரமாகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். எந்த சச்சரவும் இல்லை. ஆத்மாக்களாகிய நாம் பழைய உடலை விட்டுவிட்டு இப்பொழுது தந்தையிடம் செல்கின்றோம். நாம் எவ்வளவு நடித்திருக்கின்றோம்.
இப்போது சக்கரம் முடிய போகிறது. இவ்வாறு தனக்குத்தானே பேசிக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பேசிக் கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். மேலும் எதுவரை நாம் லக்ஷ்மி நாராயணனை மணப்பதற்கு தகுதி அடைந்துள்ளோம் என தன்னுடைய நடத்தையை பார்த்து கொண்டே இருப்பார்கள். இப்போது சிறிது நேரத்தில் பழைய உடலை விட வேண்டும் என புத்தியின் மூலம் புரிந்து கொள்ளப்படுகிறது. நீங்கள் நடிகர்கள் அல்லவா? தன்னை நடிகர் என புரிந்து கொள்கிறீர்கள். முன்பு புரிந்து கொள்ளவில்லை. இப்போது ஞானம் கிடைத்திருக்கிறது என்றால் உள்ளுக்குள் மிகுந்த குஷி இருக்க வேண்டும். பழைய உலகத்தின் மீது வைராகியம், வெறுப்பு வர வேண்டும். நீங்கள் எல்லையற்ற சந்நியாசி, ராஜயோகி. இந்த பழைய உடலை புத்தியினால் சந்நியாசம் செய்ய வேண்டும். இதனுடன் புத்தியை ஈடுபடுத்தக்கூடாது என ஆத்மா புரிந்து கொள்கிறது. புத்தியினால் பழைய உலகை, பழைய உடலை சந்நியாசம் செய்கின்றோம். இப்போது ஆத்மாக்களாகிய நாம் செல்கின்றோம். சென்று தந்தையை சந்திப்போம். அதுவும் ஒரு தந்தையை நினைக்கும் போதுதான் நடக்கும். வேறு யாரையாவது நினைத்தால் நிச்சயம் நினைவு வரும். பிறகு தண்டனை அடைய வேண்டியிருக்கும். மேலும் பதவியும் குறைந்து போகும். நல்ல நல்ல மாணவர்கள் நாங்கள் ஸ்காலர்ஷிப் அடைந்து காட்டுவோம் என தனக்குத்தானே உறுதிமொழி எடுக்கின்றார்கள். அவ்வாறே இங்கேயும் தந்தையிடம் முழுமையாக ராஜ்ய பாக்கியத்தை அடைந்து காட்டுவோம் என ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த எண்ணம் இருக்க வேண்டும். அவர்களின் நடத்தையும் அவ்வாறே இருக்கும். இன்னும் போக போக முயற்சி செய்து செய்து முன்னேறி செல்ல வேண்டும். தினந்தோறும் மாலையில் தன்னுடைய நிலையை சோதித்துக் கொள்ளும் போது அந்த நிலை ஏற்படும். பாபாவிடம் ஒவ்வொருவரின் செய்திகளும் வருகின்றதல்லவா? பாபா ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சிலரை பார்த்து உங்களுக்கு அது தெரியவில்லை என கூறிவிடுகின்றார். இந்த லக்ஷ்மி நாராயணனை போன்ற முகம் தெரிவதில்லை. நடத்தை, உணவு போன்றவைகளை பாருங்கள். எங்கே சேவை செய்கிறீர்கள், பிறகு எவ்வளவு மாறுகிறீர்கள். நாம் ஏதாவது செய்து காட்ட வேண்டும் என்று மனதிற்குள் நினைக்கின்றார்கள். இதில் ஒவ்வொருவரும் சுதந்திரமாக தனது அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக படிக்க வேண்டும். ஒருவேளை ஸ்ரீமத் படி நடக்கவில்லை என்றால் உயர்ந்த பதவி பெற முடியாது. இப்போது தேர்ச்சி அடையவில்லை என்றால் ஒவ்வொரு கல்பத்திலும் தேர்ச்சி அடைய முடியாது. நாம் எந்த பதவியை அடைய தகுதி பெற்றிருக்கின்றோம் என்பது உங்களுக்கு காட்சிகள் கிடைக்கும். தங்களுடைய பதவியின் காட்சியும் கிடைக்கும்.
ஆரம்பத்தில் காட்சிகள் கிடைத்தது. பிறகு வெளியில் கூறுவதற்கு பாபா தடை விதித்து விட்டார். கடைசியில் நாம் அனைவரும் எப்படி மாறுவோம் என்பது தெரிய வரும். அப்போது ஒன்றும் செய்ய முடியாது. கல்ப கல்பத்திற்கு இந்த நிலை ஏற்படும். டபுள் கிரீடம் உடையவர்கள் டபுள் ராஜ்ய பாகியத்தை எடுக்க முடியாது. இப்பொழுது முயற்சி செய்வதற்கு நிறைய நேரம் இருக்கிறது. திரேதாவின் கடைசி வரை பதினாறாயிரத்தி நூத்தி எட்டின் மாலை உருவாக வேண்டும். இங்கே நரனிலிருந்து நாராயணனாவதற்கு முயற்சி செய்வதற்காக வந்துள்ளீர்கள். குறைந்த பதவியின் காட்சி கிடைக்கும் பொழுது அச்சமயம் வெறுப்பு ஏற்படும். தலை குனிய வேண்டி வரும். நாம் ஒன்றுமே முயற்சி செய்யவில்லை என்று. பாபா சார்ட் வையுங்கள், இது செய்யுங்கள் என எவ்வளவோ புரிய வைத்தார். ஆகவேதான் பாபா எந்த குழந்தைகள் வந்தாலும் அனைவரின் நிழல் படங்களும் இருக்க வேண்டும் என கூறினார். குழுவாக சேர்ந்து போட்டோவாகவும் இருக்கலாம். குழுக்களை அழைத்து வருகிறீர்கள் அல்லவா? பிறகு அதில் தேதி, நெகட்டிவ் அனைத்தையும் இணைத்திருக்க வேண்டும். யார் விழுந்தார்கள் என பாபா கூறிக்கொண்டே இருப்பார். பாபாவிடம் அனைத்து செய்திகளும் வருகின்றது. தெரிவித்துக் கொண்டிருப்பார். எத்தனை பேரை மாயா இழுத்து கொண்டு போய்விட்டது, மடிந்து போய்விட்டார்கள். பெண் குழந்தைகள் கூட பலர் விழுகிறார்கள். ஒரே அடியாக கெட்ட நிலையை அடைகிறார்கள். அதை பற்றி கேட்காதீர்கள். ஆகவேதான் பாபா குழந்தைகளை எச்சரிக்கையாக இருங்கள் என்கின்றார். மாயை ஏதாவது ஒரு ரூபத்தை ஏற்று பிடிக்கிறது. யாருடைய பெயர் ரூபத்தையும் பார்க்காதீர்கள். நல்லது, இந்த கண்களினால் பார்க்கிறீர்கள். ஆனால் புத்தியில் ஒரு பாபாவின் நினைவு இருக்க வேண்டும். மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. ஆகவே பாபாவை பாருங்கள், நினையுங்கள். தேக உணர்வை விட்டுக்கொண்டே செல்லுங்கள். கண்கள் கீழே பார்த்து கொண்டும் யாரிடமும் பேசக்கூடாது. இவ்வாறு கிடையாது. இவ்வாறு பலவீனம் ஆகக்கூடாது. பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியின் தொடர்பு தன்னுடைய இனிமையான மணவாளனிடம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் இது சுடுகாடு ஆகப் போகிறது என புரிந்து கொள்கிறீர்கள். இதோடு ஏன் தொடர்பு வைக்க வேண்டும்?
உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. அதை கடைபிடித்து அதன்படி நடக்க வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் படக்காட்சிகளை புரிய வைக்கும் பொழுது ஆயிரம் முறைகள் வாயிலிருந்து பாபா பாபா என வர வேண்டும். பாபாவை நினைப்பதால் உங்களுக்கு எவ்வளவு நன்மை நடக்கும். என்னை மட்டும் நினைத்தால் விக்கர்மங்கள் அழியும் என சிவபாபா கூறுகின்றார். சிவபாபாவை நினைவு செய்தால் தமோ பிரதானத்தில் இருந்து சத்தோ பிரதானமாக மாறிவிடுவீர்கள். என்னை நினையுங்கள் என பாபா கூறுகின்றார். இதை மறக்காதீர்கள். பாபாவிடமிருந்து மன்மனாபவ என்ற டைரக்ஷன், அதாவது மந்திரம் கிடைத்திருக்கிறது. இந்த பாபா என்ற வார்த்தையை நன்கு நினைத்து கொண்டே இருங்கள் என பாபா கூறுகின்றார். முழு நாளும் பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். வேறு எந்த விஷயமும் இல்லை. நம்பர் ஒன் முக்கியமான விஷயம் இதுவே. முதலில் தந்தையை அறிந்து கொள்ளுங்கள். இதில்தான் நன்மை இருக்கிறது. இந்த எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை தெரிந்து கொள்வது மிகவும் எளிதாகும். குழந்தைகளுக்கு படக்காட்சியில் புரிய வைப்பதற்கு நிறைய ஆர்வம் வேண்டும். ஒருவேளை எங்காவது புரிய வைக்க முடியவில்லை என்றால் நாங்கள் எங்கள் சகோதரியை அழைக்கிறோம் என கூறலாம். ஏனென்றால் இதுவும் பள்ளிக்கூடம் அல்லவா? இதில் சிலர் குறைவாக சிலர் அதிகமாக படிக்கின்றார்கள். இவ்வாறு கூறுவதில் தேக உணர்வு வரக்கூடாது. எங்கே பெரிய சென்டர் இருக்கிறதோ அங்கே படக்காட்சிகள் வைக்க வேண்டும். ஸ்வர்க்கத்தின் நுழைவாயில் என்ற சித்திரங்கள் வைத்திருக்க வேண்டும். நாம் ஸ்வர்க்கத்தின் வாயிலை, அதாவது கதவை திறந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த போர் நடைபெறுவதற்கு முன்பாகவே உங்களின் ஆஸ்தியை அடையுங்கள். கோவிலுக்கு தினமும் செல்வது போல் நீங்கள் பாடசாலைக்கு செல்ல வேண்டும். சித்திரங்கள் வைத்திருப்பதால் புரிய வைப்பது எளிதாகும். நாம் நமது பாடசாலையை எப்படி சித்திரக்கூடமாக, அதாவது பட கண்காட்சியாக மாற்றுவது என முயற்சி செய்யுங்கள். ஆடம்பரமாக இருந்தால் மனிதர்கள் வருவார்கள். வைகுண்டத்திற்கு போவதற்கான வழி ஒரு நொடியில் புரிந்து கொள்ளும் வழி. தமோ பிரதானமானவர்கள் யாரும் வைகுண்டத்திற்கு போக முடியாது என பாபா கூறுகின்றார். புது உலகத்திற்கு போவதற்கு சதோ பிரதானம் ஆக வேண்டும். இதில் எந்த செலவும் இல்லை. எந்த கோவிலுக்கு சர்ச்சுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நினைத்து நினைத்து தூய்மையாகி நேராக இனிமையான நேராக இனிமையான இல்லத்திற்கு செல்கிறீர்கள். நீங்கள் தூய்மையற்ற நிலையில் இருந்து தூய்மையாகி விடுவீர்கள் என நான் உத்திரவாதம் அளிக்கின்றேன். நாடக சக்கரத்தில் மிக பெரிய கேட் வைக்க வேண்டும். ஸ்வர்க்கத்தின் கேட் எவ்வாறு திறக்கிறது? எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. நரகத்தின் கேட் மூட வேண்டும். ஸ்வர்க்கத்தில் நரகத்தின் பெயர் இருக்காது. கிருஷ்ணரை எவ்வளவு நினைக்கிறார்கள். ஆனால் அவர் எப்போது வருகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. எதையும் அறியவில்லை. கிருஷ்ணரையும் அறியவில்லை. பகவான் மீண்டும் நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். இந்த நினைவு இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் இறைவனின் மாணவர்கள் என்ற மகிழ்ச்சியும் இருக்கும். இதை ஏன் மறக்க வேண்டும்? நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, முழு நாளும் வாயிலிருந்து பாபா பாபா என்று வந்து கொண்டே இருக்க வேண்டும். பட கண்காட்சியில் புரிய வைக்கும் பொழுது குறைந்தது ஆயிரம் முறையாவது பாபா பாபா என்று வர வேண்டும். இரண்டாவது, இந்த கண்களினால் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருந்தாலும் ஒரு தந்தையின் நினைவு இருக்கட்டும். தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் பொழுது தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் பொழுது மூன்றாவது கண் மூலமாக ஆத்மாவையும் ஆத்மாவின் தந்தையையும் பார்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வரதானம்: ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தை விலைமதிப்பற்ற முறையில் பயன்படுத்தக்கூடிய விலைமதிப்பற்ற ரத்தினம் ஆகுக. ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தை விலைமதிப்பற்ற முறையில் பயன்படுத்தக்கூடிய விலைமதிப்பற்ற ரத்தினம் ஆகுக. விளக்கம்: சங்கம யுகத்தின் ஒரு வினாடிக்கு கூட மிகவும் அதிகமான மதிப்பு இருக்கிறது. எவ்வாறு ஒன்றுக்கு லட்ச மடங்கு கிடைக்கின்றதோ அவ்வாறு ஒருவேளை ஒரு வினாடி வீணாகிறது என்றாலும் லட்ச மடங்கு வீணாகிறது. ஆகையினால் இந்த அளவு கவனம் கொடுத்தீர்கள் என்றால் கவனக்குறைவு முடிவடைந்துவிடும். இப்பொழுதோ உங்களிடம் கணக்கு கேட்பவர்கள் எவரும் இல்லை. ஆனால் கொஞ்ச சமயத்திற்கு பிறகு பச்சாதாபம் ஏற்படும். ஏனென்றால் இந்த சமயத்திற்கு அதிகமான மதிப்பு இருக்கிறது.
யார் தன்னுடைய ஒவ்வொரு நொடி, ஒவ்வொரு எண்ணத்தை விலைமதிப்பற்ற முறையில் பயன்படுத்துகின்றார்களோ அவர்களே விலைமதிப்பற்ற ரத்தினம் ஆகின்றார்கள். ஸ்லோகன்: யார் எப்பொழுதும் யோக யுக்தாக இருக்கின்றார்களோ அவர்கள் சகயோகத்தினுடைய அனுபவம் செய்து வெற்றியாளர் ஆகிவிடுகின்றார்கள். யார் எப்பொழுதும் யோக யுக்தாக இருக்கின்றார்களோ அவர்கள் சகயோகத்தினுடைய அனுபவம் செய்து வெற்றியாளர் ஆகிவிடுகின்றார்கள். அவ்யக்த சமிக்ஞை. ஆத்மா என்ற வார்த்தை நினைவில் வந்ததுமே ஆத்மீக தன்மையின் கூடவே சுபபாவனையும் வந்துவிடுகிறது. தூய்மையான பார்வை ஏற்பட்டு விடுகிறது. யாராவது நிந்தனை செய்து கொண்டிருந்தாலும் இந்த ஆத்மா தமோ பிரதானமான பாகத்தை நடித்துக் கொண்டிருக்கிறது என்ற நினைவு இருந்தது என்றால் அவர்கள் வெறுக்க மாட்டார்கள். அவர்களுக்காகவும் சுபபாவனை வந்து கொண்டே இருக்கும். om shanti.